முத்துக்கடல் பதித்து மூன்று நெறி வளர்த்து கற்றுங்கலை மிகுந்த தாயகமே, கத்துங்கடல் மீது களங்களில் விளையாடும் காவலன் தென்பாண்டி மண்டலமே, நதியில் விளையாடி தென்னன் மடியில் தவழ்ந்த தமிழ்தாயின் தலைமகன் கூத்தனிருந்தான், குறளரசன் அங்கிருந்தான், வார்த்தை தமிழுக்கு வழங்கிய தமிழ்வேந்தன் கம்பன் இருந்தான், வயதான தமிழ்பாட்டி அவ்வை இருந்தாள். அரசியலோ சீதனமாய் புழைச்சூழ நாளடைந்த புகழேந்தி அங்கிருந்தான். நக்கீரன், நன்னாகன், நப்பசலை, நம்பூதன், ஓம்புரு மாசாத்தன், ஒன்சாத்தன், சிலம்பெடுத்த கோன் காவலர்கள் மூவருமே காத்து நின்ற வானவர்க்கு காலவனா நம்பி பாட்டெடுத்தவன் தம்பி எத்தனை பேர் எத்தனை பேர். அத்தனை பேரும் மொத்தம் சேர்த்து யாப்பில்லா பாடல் ஏனும் யார் தரும் கவிதை ஏனும் மாப்பலா போல் மடியில் வாங்கி காப்பில்லா தமிழர் நெஞ்சில் காலமெல்லாம் வீற்றிருக்கும் மூப்பில்லா முத்தமிழே உனக்கு முதற்கண் வணக்கங்கள். சிந்தையன் நூல் வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கங்களை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக நிகழ்வை முதலாவதாக கவிஞர், எழுத்தாளர், பேச்சாளர், பத்திரிகையாளர் என பன்முக திறமையில் விளங்கி கொண்டிருக்கக்கூடிய இன்றைய சிறப்பு விருந்தினர் திரு அமிர்தம் சூர்யா ஐயா அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்தபடியாக நகைச்சுவையாளர், கவிதை, சிறுகதை, அரசியல், சமூக கட்டுரை, பாடலாசிரியர், பத்திரிகையாளர் என பன்முக திறமை கொண்டவர் திரு தெ.சு.கவுதமன் ஐயா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்தபடியாக நூல் அறிமுக உரையை வழங்கவிருக்கும் நூல் திறனாய்வாளர், எழுத்தாளர், திரைப்பட தனிக்குழு உறுப்பினர், கண்டென்ட் ரைட்டர் என மிகவும் சிறந்த ஆய்வாளராக விளங்கக்கூடிய அர்ஷா மனோகரன் அக்கா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். இன்றைய சிறப்பு விருந்தினர், இன்றைய கதாநாயகர் என்று கூட சொல்லலாம், இன்றைய எழுத்தாளர் பேராசிரியர் வீ.மோகன்ராஜ் ஐயா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். நிகழ்வின் துவக்கமாக வரவேற்புரை நல்க கவிஞர் சந்திரகலா அம்மா அவர்களை அழைக்கிறோம்.
அகத்தியன் தொட்டிலிட்டு தொல்காப்பியன் தாலாட்டி கம்பன் சீராட்டி மூவேந்தர் பாராட்டி வருடங்கள் ஈராயிரம் கடந்தாலும் இன்றும் கன்னித் தமிழாய் செந்தமிழாய் வாழ்ந்து வரும் என் தமிழ்தாய் மொழியாம் அன்னை தமிழில் அனைவரையும் வணங்குகிறேன்.
அன்பும் மதிப்பும் உடைய இலக்கிய அன்பர்களுக்கும் இவ்விழாவில் கலந்து கொண்டிருக்கும் அனைத்து சிறப்பு விருந்தினர்களுக்கும் எனது இதயம் கனிந்த வணக்கங்களும் வரவேற்பும். எங்கும் வேதியியல் எதிலும் வேதியியல் என பேராசிரியராய் எழுதத் தொடங்கி எண்ணங்களே ஆள்கின்றன மனித மனங்களை என்று முதல் படைப்பில் கால் பதித்து உளிகொண்டு செதுக்கிய கவிதைகளாய் உச்சிவெயில் நேரத்தில் உயிர் பெற்ற மாவீரன் பொல்லானாய் வீற்றிருக்கும் முனைவரும் என் கணவருமான Mohanraj அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். அவர்களால் நானும் என் குடும்பத்தினரும் பெரும் மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகிறோம். முனைவர் Mohanraj அவர்களின் மற்றொரு படைப்பான சித்தையன் என்ற நூல் கங்கை புத்தக நிலையத்தின் ஊடாக வெளிவந்து இலக்கிய உலகில் தனது இடத்தை எடுத்து வைக்கிறது. எழுத்து என்பது அவரது வாழ்க்கையில் மூச்சு. எத்தனை சிரமங்களிலும் எத்தனை தடைகளிலும் அவர் எழுத்தை மட்டும் விடாமல் தொடர்ந்து பேணினார். அந்த விடாமுயற்சியின் விளைவுதான் இந்த நூல். இந்த வெளியீட்டு விழாவை அழகாக ஒருங்கிணைத்து நடத்தி வரும் Book Vibe இலக்கிய கூட்டங்கள் அமைப்பிற்கும் எனது உள்ளம் கனிந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று இந்த மேடையில் சித்தையன் நூலை வெளியிட்டு சிறப்புரையாற்ற உள்ள மதிப்பிற்குரிய எழுத்தாளர் பத்திரிகையாளர் அமிர்தம் சூர்யா அவர்களை அன்போடு நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். அதேபோல் நூலின் முதல் பிரதியை பெற்று வாழ்த்துரையாற்ற இருக்கும் எழுத்தாளர் நக்கீரன் பத்திரிகையின் உதவி ஆசிரியர் தெ.சு.கவுதமன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். எழுத்தாளர், நூல் விமர்சகர், Book Vibe அமைப்பின் நிறுவனர் அர்ஷா அவர்களையும் இதயம் கனிந்து வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மேலும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் பேராசிரியர்கள், மாணவர்கள், இலக்கிய வாசகர்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்பதில் நெஞ்சார்ந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இவ்விழா இனிதாக தொடங்க உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை இதயம் கனிந்த வரவேற்புடன் வரவேற்கிறேன், வணங்குகிறேன். நன்றி.
நல்லதொரு வரவேற்புரை நல்கிய அம்மா அவர்களுக்கு நன்றி. அடுத்தபடியாக நூல் வெளியீடு. நூலினை வெளியிட திரு அமிர்தம் சூர்யா அவர்கள் வெளியிட அர்ஷயா அக்கா மற்றும் தெ.சு.கவுதமன் ஐயா பெற்றுக்கொள்வார். குமரேசன் ஐயா அவர்களையும் எழுத்தாளர் கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்களையும் அன்போடு மேடை கலைக்கிறோம்.
புத்தகத்தினை வெளியிட்டவர்களுக்கும் புத்தகத்தினை பெற்றுக்கொண்டவர்களுக்கும் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக இறுதியாக சிறப்புரை நிகழ்த்தி அமர்ந்திருக்கிற அமிர்தம் சூர்யா ஐயா அவர்களுக்கு எழுத்தாளர் அவர்கள் நிறைவு பரிசு வழங்குவார். வாழ்த்துரை வழங்கிய தெ.சு.கவுதமன் ஐயா அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்குவார். அடுத்தபடியாக அறிமுக உரையை வழங்கிய அர்ஷா அக்கா அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்குவார்.
நான் மேடையில் ஏறும்போதே சொன்னேன் தம்பிக்கிட்ட, தம்பி அவங்க ஒரு எழுத்தாளர், மொழிபெயர்ப்பாளர், அவங்க எழுத்தாளராக தான் இங்கே வந்திருக்காங்க. உனக்கு அக்காவாக இருக்கட்டும், நாத்தனாராக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், நீ அப்படியெல்லாம் கூப்பிடக்கூடாது, எழுத்தாளர் அர்ஷா தான் கூப்பிடணும்னு சொல்லிட்டேன். ஆனாலும் அந்த அக்காவும் தம்பி விட்டுறா மாதிரியே இல்லை.
அடுத்தபடியாக வரவேற்புரை நல்கிய சந்திரகலா அம்மா அவர்களுக்கு நினைவு பரிசு எழுத்தாளர் வழங்குவார். அடுத்தபடியாக கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்குவார். இறுதியாக சிறப்புரை நிகழ்த்திய அமிர்தம் சூர்யா ஐயா சொன்னது போல் ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். சிலப்பதிகாரத்தில் கோவலனை கொன்று வா என்ற ஒரு சொல்லாடலுக்கு காவலர் புரிந்து கொண்டு கோவலனை கொன்று வந்து விடுவார். கொன்று வா என்பதற்கும் கொன்று வா என்பதற்கும் பொருள் இருக்கு. ஒரு சொல்லால உயிர் போச்சு என்று சொன்னால் ஒரு சொல்லால உயிரே போயிருச்சே. அப்போ எல்லா வகையிலும் திறனாய்வு செய்து ஒரு நல்ல நூலை ஆய்வு செய்த அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக இறுதியாக இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பு செய்த உங்கள் அத்தனை பேருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு செல்லும் பொழுது கட்டாயமாக இந்த புத்தகத்தை வாங்கி செல்ல வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இறுதியாக ஏற்புரை வழங்க எழுத்தாளர் பேராசிரியர் வீ.மோகன்ராஜ் ஐயா அவர்கள் 5 புத்தகங்கள் எழுதியுள்ளார். இந்த நூல் இவரின் இரண்டாவது நாவல். முதல் நாவல் உச்சி வெயில் நேரம் கங்கை பதிப்பகத்தில் வெளியீடு செய்யப்பட்டுள்ளது.
ஐயா வேதியியல் பேராசிரியர். இவர் அறிவியல் சார்ந்த புத்தகங்கள், கட்டுரைகள், ஆய்வுகள் மற்றும் சமூகம் சார்ந்த பதிவுகளை புத்தகங்களாக வெளியிட்டுள்ளார். ஒவ்வொரு சமூகம் ஒற்றுமைக்காக பல்வேறு எண்ணங்களை கொண்டு பல்வேறு புத்தகங்களை எழுதியுள்ளார். அது மட்டுமின்றி தமிழில் எளிய வடிவில் அறிவியல் கட்டுரை எழுதி வருகிறார். அதன் தொடர்ச்சியாக எங்கும் வேதியியல் எதிலும் வேதியியல் என்ற புத்தகமும் வெளியிடப்பட்டுள்ளது. இவ்வளவு சிறப்பிற்கும் உரிய எழுத்தாளர் நம் இன்றைய சிறப்பு விருந்தினரும் கதாநாயகருமான ஐயா அவர்களை அன்போடு ஏற்புரை வழங்க அழைக்கிறோம். வாருங்கள் ஐயா, உங்கள் ஏற்புரையை தாருங்கள்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். எனக்கு இந்த மாதிரி மேடையில் பேசி பழக்கம் இல்லை, நான் பேசுனதும் இல்லை. நிறைய கான்ஃபரன்ஸ் இது மாதிரி இடங்கள்ல போய் நான் பேசியிருக்கேன். அப்போல்லாம் ஒரு சின்ன பதட்டம் கூட இல்லை, நார்மலாக போய் சப்ஜெக்ட் தான் பேசுகிற போகிறோம் அப்படின்ட்டு. பட் இந்த இலக்கியம் சம்மந்தமாக வரும்போது சோசியல் சயின்டிஸ்ட்னு சொல்லக்கூடிய நம்ம இலக்கியவாதிகள், நம்ம அண்ணன் அமிர்தம் சூர்யா ஐயா அவர்களும், கௌதமன் ஐயா அவர்கள், ஹர்ஷா மேடம், செல்வராஜ் சார், இது மாதிரி நம்ம எழுத்தாளர்கள் இன்னும் கீழே இருக்காங்க, கவிஞர் எல்லாம் இருக்காங்க. இவங்க முன்னாடி பேசுகிறது கொஞ்சம் பதட்டமாக இருக்குது. நான் என்ன சொல்ல வர்றது அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் தடுமாற்றமாக இருக்குது. First of all I would like thank, sorry மறுபடியும் இங்கிலீஷ் வந்துருச்சு. என்னுடைய மனம் கலந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறது கங்கை புத்தக நிலைய பதிப்பாளர் TR Ramanathan ஐயா அவர்களுக்கு என்னுடைய முதல் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் இந்த எழுத்துலகத்துக்கு எப்படி வந்தேன் அப்படிங்கிறது ஒரு சின்ன ஒரு இதாக மட்டும் நான் சொல்லிட்டு வந்துடுறேன். ஒரு 15 ஆண்டுகளாக நான் ஒரு கல்லூரியில் பணிபுரிஞ்சேன். அந்த 15 ஆண்டுகளும் கல்லூரியை பணிபுரியும் போது அது ஒரு அரசு உதவி பெறும் கல்லூரி. அந்த அரசு உதவி பெறும் கல்லூரிக்கு நான் பணியில் சேர்ந்துட்டு எனக்கு வந்து பணி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியே என்னை வந்து பார்த்திங்கன்னா நான் இருந்துகிட்டே இருக்கேன். அப்போ வந்து என்ன ஆகுது அப்படின்ட்டா ஒரு 10 ஆண்டுகள் முடிந்த உடனே அந்த கல்லூரிக்கு வந்து அந்த அரசு வந்து பார்த்தீங்கன்னா ஒதுக்கீடுல வருது. அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு பேராசிரியராக இருக்க, பாடங்கள் நடத்துகிறேன், எல்லாமே பண்ணுறேன். அது ஒரு இடஒதுக்கீட்டு மூலிமா வரும்போது தான் வந்து அங்கே டிவிஷன் எனக்கு வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டேன். அப்போ என்ன ஆகுது அப்படின்ட்டா என்னை வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வரவே கூடாது அப்படின்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீம் வேலை செய்யுது. அதாவது இவன் வரக்கூடாது, இவன் இந்த இடத்துல சர்வே பண்ணக்கூடாது, இத்தனை நாள் இருந்தால் ஓகே, ஆனால் வந்து நிரந்தர பணியிடத்துக்கு இவன் வரக்கூடாது. அப்புறம் டீம் வேலை செய்யுது. டீம் வேலை செஞ்சு என்ன பண்ணுது, என்னை வந்து கரெக்டாக காய் நகர்த்தி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு அது எல்லாமே பண்ணிட்டாங்க. இது என்னுடைய மன உளைச்சல். சரியாக சொல்லப்போனால் எனக்கு ஒரு 78 கிலோ தான் அப்போ நான் வெயிட் இருந்தேன். ஓரளவுக்கு 78 கிலோ வெயிட் இருக்கிறேன். ஒரு 2 to 3 மாதத்தில் நான் ஒரு 92 கிலோவாக வெயிட்டு கூடுறேன். வெயிட் அதிகமாகுது. என்னடா நம்ம சாப்பிட்றதும் இல்லை இதெல்லாம், ஆனால் பட் வந்து ஏதோ ஒன்று வந்து நம்மளை மாற்றிட்டே இருக்கே அப்படின்ட்டு பார்க்கும்போது ஸ்ட்ரெஸ் கூடிடுச்சு பயங்கரமாக. அது வந்து என்னை பயங்கரமாக உச்சத்துக்கு வரை கொண்டு போயிடுச்சு. என் மனைவிகிட்ட சொல்கிறேன், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறதுன்னு அவங்களுக்கு தெரியல, இவர் எப்படி ரெக்கவர் பண்ணி கொண்டு வர்றதுன்னு அவங்களுக்கு தெரியல. பட் கல்லூரி விட்டு நான் வெளியே வந்துடுறேன். என் கல்லூரி வந்து பார்த்திங்கன்னா விட்டு நான் கன்னியாகுமரி என் மனைவி பணி செய்யக்கூடிய இடத்துக்கே நான் போயிட்டேன். ஆனால் என்னுடைய வலி வந்து வெளியே வரவே மாட்டேங்குது. அது எப்படி யாராவது சொல்லணும், சொன்னாலும் அடங்க மாட்டேங்குது. சொன்னு யார்கிட்ட புலம்புனா இவன் புலம்பிகிட்டே தான் இருப்பான் அப்படிங்கிற மாதிரி போகுது. அப்போ உள்ள அழுத்தம் ஏற்படுது. அப்போ நோய் நமக்கு ஸ்ட்ரெஸ் வந்து கூடுது, அதை ரெக்கவர் பண்ண முடியல. அப்போது டாக்டர்கிட்ட போகும்போது சொல்கிறாங்க, உங்களுக்கு தைராய்டு எஃபெக்ட் ஆகிருக்கு, உங்களுக்கு வந்து டேப்லெட் எடுங்க, இல்லை நான் வந்து ஸ்ட்ரெஸ் குறைங்க, கொஞ்சம் காமாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இதெல்லாம் வந்து ஏன் ஆச்சு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அப்போ நான் என்ன பண்ணுறேன், ஒரு நோட் எடுத்து எல்லாத்திட்டும் சொல்லிகிட்டு இருக்க வேண்டாம், நம்ம எழுதுவோம். இந்த 10 வருடங்கள் என்ன நடந்தது, நம்ம யார் யாரை நம்பணும், யார் யார் பின்னாடி குத்துனாங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு எழுதுவோம் அப்படின்னு சொல்லி நான் எழுதிட்டே இருக்கேன். எழுதுற எழுதுற எழுதிட்டே இருக்கேன். கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எனக்கு 60 பேஜ் 70 பேஜ் எல்லாம் ஆயிடுச்சு. அப்புறம் ஒரு நாள் என் ஒய்ஃப்ட்டு காட்டுனது அவர் இப்படியெல்லாம் வந்திருக்கேன் என்னோட, இதை டைப் பண்ணுங்க பார்ப்போம் அப்படின்னு டைப் பண்ண பார்த்தா டைப் பண்ணி கொடுத்தாங்க. கரெக்ஷனில் போட்டேன். எனக்கு அந்த நேரத்தில் எனக்கு ஆறுதல் தந்தது என் மனைவி 10வதுல வந்து முதல் மார்க் வாங்கினதுக்காக உயர்ந்த மனிதர்கள் அப்படின்னு சொல்லி MS Udayamoorthy அவர் எழுதின ஒரு புத்தகம் வந்து என் வீட்டில் இருக்குது. அந்த புத்தகத்தை நான் படித்தேன். அவர் ஒரு பயங்கர மோட்டிவேஷனல். அவர் அதில் எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா, அவர் ஒரு பேராசிரியர், வேதியியல் பேராசிரியர். அந்த வேதியியல் பேராசிரியர் எப்படியெல்லாம் இருந்தார், எப்படி வந்து அவர் ஃபாரின் போனார் அப்படிங்கிறதெல்லாம் போட்டு அந்த உயர்ந்த மனிதர்கள் அந்த புத்தகம் வந்து எனக்கு ஒரு மாற்றத்தை கிரியேட் பண்ணுச்சு. அப்போ என்னுடைய இதை பார்க்குற புத்தகமும் நல்லாயிருக்கு, இதே மாதிரி எழுதுன என்ன அப்படி என் ஒய்ஃபு கேஷுவலாக ஒரு வார்த்தை சொன்னாங்க. அதே பதிப்பகத்துக்கு ஃபோன் அடித்து கேட்டு பாருங்க, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேளுங்க அப்படின்னாங்க. சும்மா கேஷுவலாக சொல்லிட்டு இருக்காங்க. நான் உடனே எடுத்து ஃபோன் அடிச்சிட்டேன். அடிச்சோன்னா அங்கே எடுத்தவர் வந்து சரவணன் சொல்லி ஒருத்தர் எடுத்தார், வானதி சரவணன் அவர் பேர். அவர் தான் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, உள்ளே வர்றதுக்கு அவர் தான் மெயின் காரணம். அவர் என்னங்க ஐயா சொல்லுங்க ஐயா. அவர் யூஸ்வலாக யாரையுமே வந்து கோவிச்சு பேச மாட்டார், அவ்வளோ அன்பாக பேசக்கூடியவர். என்னங்க ஐயா வேணும், என்ன இந்த மாதிரி ஐயா நான் ஒரு எழுதியிருக்கேன், எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, இந்த புத்தகமாக வந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அவர் அதை நீங்கள் அனுப்பிவிடுங்க, வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுங்க பார்க்குறேன் அப்படின்னு அனுப்பிவிட்டார். டிஆர் ராமநாதன் ஐயா அவர்கிட்ட கொடுக்கும்போது அவர்கிட்ட நான் ஒன்று அனுப்புனது வந்து சேமிப்பு என்னும் ஒரு கணக்கு அப்படிங்கிற ஒரு கட்டுரையை மட்டும்தான் அனுப்பியிருந்தேன். அவர் அதை படித்து படித்து இமீடியட்டாக அதை எல்லாத்தையும் அனுப்ப சொல்லுங்க அப்படின்னாரு. 60 பக்கம் தான் இருக்குது, சின்ன புக்காக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது என் ஒய்ஃபு ஒரு ஞாபகப்படுத்தினார். நான் கல்லூரியில் வந்து தமிழ் மன்றத்தில் அடிக்கடி பேசுவேன். நான் சயின்ஸ் பீப்புளுங்கும்போது என்னம்னா எனக்கு கோயில்களில் போய் ஆராய்ச்சி செய்கிறது ரொம்ப பிடிக்கும். அங்கே ஏன் வந்து கோல்டை யூஸ் பண்ணுறாங்க, ஏன் வந்து காப்பர் யூஸ் பண்ணுறாங்க, ஏன் சில்வர் யூஸ் பண்ணுறாங்க, கோயில் கருவறை ஏன் கருப்பாக இருக்குது, ஏன் வந்து பார்த்தீங்கன்னா வன்னி மரம் அங்கே இருக்குது, இதையெல்லாம் வந்து நான் கெமிஸ்ட்ரியோட கனெக்ட் பண்ணிகிட்டே இருப்பேன். அதையெல்லாம் சம்மந்தப்பட்டு ஒரு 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 ஸ்பீச் ஒன்று கொடுத்துருந்த காலேஜில். அதை ரொம்ப என்னை வரவேற்று நிறைய பக்கம் பேச வச்சாங்க. அதை இதோட கனெக்ட் பண்ணிடலாமல்ல மனிதர்களோட, அப்படி கனெக்ட் பண்ணி எழுதுனதா எண்ணங்களே ஆள்கின்றது மனித மனங்களை அப்படிங்கிற ஒரு புத்தகம் 2021 நான் கங்கை பதிப்பகம் என்னை பார்த்ததே கிடையாது, அந்த புத்தகத்தை வெளியீடு செஞ்சாங்க. அப்போ கோவிட் இந்த மாதிரிலாம் வந்தாச்சு. அதுக்கப்புறம் நான் புத்தகமே எழுதலை, ஒரு 2 வருஷம் அப்படியே விட்டுட்டேன். நான் சென்னைக்கு வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் எனக்கு ஒரு அறிமுகம் கிடைச்சது வந்து முகநூலில் வந்து அர்ஷா மேடம். அவங்க அடிக்கடி இந்த திருவிழாவில் வந்து பார்த்தீங்கன்னா புத்தகங்களை வெளியிட்டுட்டே இருப்பாங்க, வந்துகிட்டே இருக்கும் டெய்லி. யார் அவங்க வந்துகிட்டே இருக்கிறாங்களே அப்படின்னு அவங்கள ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கேன். அப்புறம் நான் பதிப்பகத்துக்கு போனால் அவங்க யாருன்னு தெரியாது, அவங்ககிட்ட நான் பேசல, எதுவுமே பண்ணல. பட் அவங்கள பார்த்துட்டு டெய்லி இப்போ ஏன்னா ஃபேமிலி எங்கே இருக்கிறனால எனக்கு வந்து சைதாப்பேட்டையில் நான் தங்கிறதுனால எனக்கு பக்கம், டெய்லியும் போவேன், டெய்லியும் பார்ப்பேன். அப்போ அவங்க கேட்குறேன், அவங்க அதெல்லாம் பிஸியில் மறந்துட்டாங்க. சரி சார் கொடுங்க பார்க்கலாம் அப்படின்ட்டு அப்படியே மறந்து எப்படியே 3 வருஷம் ஆயிடுச்சு. மேடம் மறந்துட்டேன் புத்தகம். அதுக்கப்புறம் ஒரு புத்தகம் எழுதி கொடுத்தேன், உச்சி வெயில் நேரங்கிறது ஒரு நாவல். அது எப்படி அப்படின்ட்டா, அந்த நாவல் வந்து எங்கள் ஊரில் நடந்த ஒரு ஜாதி கலவரம். அது என் மனசை வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பாதிச்சுது. நான் 3வது படிக்கும்போது நடந்த சம்பவம். ஜாதி கலவரம்னா அப்படி ஒரு ஜாதி கலவரம், எல்லாம் படங்கள் நடக்கிற மாதிரியே தான். நெஜத்தில் அப்படியே 5 குடிசை எரிச்சாங்க, நான் பார்த்தேன். நிஜத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 பேர் ஆறுகளை விட்டு 12 மணிக்குள்ள விட்டு ஆளுகளை அடித்து வெட்டி கொன்னாங்க. அதை நேரில் பார்த்தேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிரச்சனை தான் அந்த ஜாதி கலவரம். சின்ன பிரச்சனைனா ஒரு சீட்டு பணம் ஒரு லேடிட்டு கேட்க போய் அந்த சீட்டு பணத்துக்காக சண்டை வந்து அது வந்து ஒரு பக்கம் சொல்லும்போது அது எப்படி அது வந்து ஜாதி கலவரமாக வெடிச்சது அப்படிங்கிறது தான் ஒரு கரு. அதை வச்சு டெவலப் பண்ணி எழுதினேன். அதை நான் எல்லாத்திட்டும் கொடுத்து கொடுத்து பார்த்து யார்கிட்ட அப்படியே விட்டுட்டேன், மேடத்திட்ட விட்டேன். அதான் என்னுடைய முதல் நாவல். அதை பற்றி நீ வெளியே கூட எங்கேயும் நான் பேசலை. பட் எனக்கு என்ன, தமிழ்நாடு அரசு பாடநூல் கழகத்துலேருந்து அதை வந்து லைப்ரரிக்கில் நிறையா புத்தகங்கள் எடுத்திருக்காங்க அப்படின்னு பதிப்பகத்தில் சொன்னாங்க. அதனால் ரொம்ப நன்றி. இது இப்படி தான் நான் வந்தேன். இந்த ட்ராவல் தான் என்னுடைய ஜேர்னி. இது என்னுடைய முதல் புத்தக வெளியீட்டு விழா. இதுக்கு மெயின் காரணம் வந்து கிருஷ்ணமூர்த்தி ஐயா. அவர் 84 வயசு. அவர் ஒரு எழுத்தாளர். எழுத்தாளர்னால நிறைய புத்தகங்கள் விட்டுருக்காரு. அவர் என்னை எப்பவுமே அப்ரிஷியேட் பண்ணிகிட்டே இருப்பார். இந்த புத்தகத்தை மொத மொத அவர்கிட்ட தான் கொண்டு போய் கொடுத்தேன். அவர் படித்து பார்த்துட்டு நல்லா இருக்குது, ஆனால் ஏதோ ஒரு சிக்கல் இருக்குது, சரி பார்ப்போம் நீங்கள் பண்ணுங்க அப்படின்னாங்க. அப்புறம் மறுபடியும் இன்னொரு டைம் அதை படிச்சுட்டு நல்லா இருக்குங்க, நான் நீங்கள் பண்ணுங்க அப்படின்னாரு. அப்புறம் திருப்பி வந்து கங்கை பதிப்பகத்துக்கு போகும்போது அவங்க என் மேலே வச்சு அந்த நம்பிக்கை என்னமோதெல்லாம் அந்த புத்தகத்தை வந்து சரியாக என்ன சொல்கிறது, நீங்கள் கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நான் பிஓடி போட்டாங்க. அந்த பிஓடி 10 புத்தகம் இருந்ததை வச்சுட்டு மேடத்திட்ட பேசிட்டேன். அந்த பிஓடி புத்தகத்தை வந்து பார்த்தீங்கன்னா பிழை திருத்தங்கள் செய்யப்படவில்லை, இன்னும் நான் பார்த்த கரெக்ஷனோடு வந்துருச்சு. நான் வேதியியல் படித்தவன், தமிழ் எப்படி ஒற்று பிழைகளோடு தான் இருக்குது. அதான் ஐயாவுக்கு அனுப்பிட்டேன். ஐயா மன்னிச்சுங்க ஐயா, ரொம்ப மன்னிச்சுக்குங்க. அது பிழை திருத்தம் செஞ்சு அந்த பதிப்பகத்தார் வந்து பார்த்திங்கன்னா மிக கரெக்டாக பதிப்பகம் பிழை திருத்தம்லாம் செஞ்சு வச்சு ஹர்ஷா மேடமும் சேர்ந்து அது பிழை இல்லாத புத்தகமாக வெளியே இருக்குது. அதை அளவு பண்ணி வச்சு பிழை திருத்தங்கள் அவங்க வந்து அழகாக பண்ணி கொடுத்தாங்க. நல்லா சிறப்பாக வந்திருக்கு. அப்புறம் இன்னொரு மனிதர் இந்த புத்தகத்தை படிச்சுட்டு எனக்கு சொன்னவர் ஜம்போ ஜெயக்குமார் அவர்கள். அவர் 85 வயது, நகலகம் அதாவது ஜெராக்ஸ் வச்சுட்டு இந்த 1000 விளக்கில் இருக்கார். ஐயா யாருன்னு எனக்கு தெரியாது. நான் புத்தகத்தை வாங்கிட்டு வெளியே வர்ற ஒரே ஒரு புத்தகம் தான் அந்த பதிப்பகம் எனக்கு கொடுத்தாங்க. அந்த புத்தகத்தை அவர் வாங்கிட்டு போயிட்டாருங்க, கொடுங்க நீங்கள் அப்படின்ட்டு. அந்த புத்தகம் அவர் படிச்சு பாட்டு எனக்கு பாசிட்டிவாக சொன்னார். ஆனால் அவருக்கு நிறைய இடங்களில் புரியலை. இதை சார் சொன்ன மாதிரி அவர் சிட்டிக்குள்ளே இருந்தவர், அவருக்கு என்னங்கிற கதைக்களங்கள் புரியலை. பட் கொஞ்ச நாள் கழிச்சு திருப்பி இன்னொரு டைம் படிச்சுட்டு அது நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாருங்க. அதனால் ஐயா நன்றி. இப்படி தான் சார் ட்ராவல் ஆகி வந்துச்சு. இது வந்து பல்வேறு கதைகளின் தொகுப்பு. ஒரு சில இடங்களில் புனைவு, ஒரு சில இடங்களில் என்னுடைய கற்பனை, ஆனால் ஒரு சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா அது உண்மையோட வெளிச்சம். இதுதான் அந்த நாவல். இது நான் எப்படி நான் சொல்லுவேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட்டு நான் நாவல் எழுதணுங்கிற ஆசை எனக்கு கிடையாது. நாவலாசிரியாக வரணும் அப்படிங்கிறதும் கிடையாது. இலக்கியத்துக்குள்ளே வந்து இலக்கியங்களோட போராடணும் அப்படிங்கிற எண்ணமும் கிடையாது. ஆனால் இந்த சம்பவங்களை சொல்லணும் அப்படிங்கிறது என்னோட எண்ணம். ஏன்னா இந்த நிகழ்வுகள் வந்து மறந்துட்டாங்க அந்த மக்கள். ஏன்னா அங்கிருந்து யாராவது கேட்டால் கூட யாருக்கும் இந்த விஷயம் தெரியாது. ஆனால் இது ஏதோ ஒரு இடத்துல நான் பதிவு செய்யணும். இந்த இடத்துல வரும்போது நான் ஒரு தவறு செஞ்சுருக்கேன் அப்படிங்கிறத சார் சொன்னார். ஊரை அவர் சொல்லலை, எந்த மாவட்டம்னு சொல்ல, எந்த இடம்னு சொல்ல அப்படின்னு எல்லாம் சொன்னார். அதுக்கு நிறைய காரணங்கள் உண்டு. அது ஒரு சுயநலமும் கூட. ஏன்னா அது வந்து ஒரு அரசு பணியில் இருந்துட்டு இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம வெளிப்படையாக யாருக்கும் சொல்ல வேண்டாம் அப்படிங்கிற ஒரு சுயநலமும் கூட. பட்டு இது ஏதோ ஒரு இடத்துல நான் வெளிச்சமாக இது எழுதுவேன். அது பின்னாலே எழுத முடிஞ்சால் டெஃபினட்டாக அதை நான் வந்து சார் சொன்ன மாதிரி ஒரு பெரிய அளவுக்கு வந்து நான் எழுதிடுறேன். தவறுகள் இல்லாமல் பிழைகள் இல்லாமல் கண்டிப்பாக எழுதிடுறேன் சார். எல்லாத்துக்கும் மேலே என்னுடைய மனைவி, என் குழந்தைகள் ஒவ்வொரு டைம் என்னை வந்து பார்த்தீங்கன்னா என்கரேஜ் பண்ணுவாங்க. அது எனக்கு பாராட்டக்கூடிய கமெண்ட் அடிப்பாங்க, நக்கல் அடிப்பாங்க. எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். நக்கல்னா என் பையன் தான் நக்கல் அடிப்பான் நல்லா. அடுத்து என்ன இந்த புத்தகமா உனக்கு வேலையே இல்லை அப்படிம்பாங்க. என் பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா என்னப்பா அவள் படிப்பாள், படித்து சொல்லுவாள். இது அவனா சொல்லும்போது என்ன சொல்லுவா, நைட் எடுப்பா, ரெண்டே நாளும் கதையை படிச்சுட்டு அப்படின்னு சொல்லுவாள். எனக்கு பொய் சொல்கிறான்னு தோணும். அவளால் படிப்பாளான்னு தெரியல. பட் அவள் ஒரு சில இடங்களில் சொல்லுவாள், இந்த இடத்துல இப்படி எழுதுனா நல்லா இருக்கு அப்படின்ட்டு. ஸோ என் மனைவியும் படிப்பாள். இதெல்லாம் ஒரு சில இடங்கள் நேரேட்டிவ் பண்ணியிருக்காங்க. ஸோ என் குடும்பத்துக்கு நன்றி. எல்லாத்துக்கும் மேலே என் பெற்றோர். என் ஊருக்கு பஸ் வசதியே கிடையாது. காலையில் ஒரு பஸ் வரும், சாயங்காலம் ஒரு பஸ் வரும். அப்படி தான் இன்னி வரைக்கும் இருக்குது. அந்த மாதிரி ஊர்லேருந்து தான் நான் வந்திருக்கேன். நான் என் ஊருக்கு போகிறேன்னா கூட எனக்கு ஒரு பயம் இருக்கும், என்னை அப்படியே ஒரு மாதிரி பார்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஊர்லேருந்து நான் வந்து இப்படி ஒரு இடத்துல ஒரு புத்தகம் வெளியிட்டு அமிர்தம் சூர்யா அண்ணா அவர்கள் இவ்வளோ தூரம் நேரேட்டிவ் பண்ணிட்டு அந்த புத்தகத்தை எழுதிட்டு நான் இது நினச்சே பார்க்கல. அவர் எங்கெங்கே எப்படி எப்படி சொல்லுவாருங்கிறத நான் நினச்சே பார்க்கல. ஒவ்வொரு இடத்துல எனக்கே டச்சாக இருந்தது. ஓ, நான் அப்படி சொல்லியிருக்கிறேன்னா, இது சார் எப்படி இப்படி இது வேறு ஏதோ நினச்சா சார் வேறு மாதிரி சொல்கிறார். அதே மாதிரி கௌதம் ஐயா சொன்னார். ரொம்ப நன்றி சார். என்னை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல நீங்கள் அப்ரிஷியேட் பண்ணீங்க. இது எந்த இடம்னு மறந்துட்டேன் டக்குன்னு. நீங்கள் சொன்னதில் எல்லாம் இந்த இடத்த சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன், மறந்துட்டேன். உண்மையாக அந்த இடம் நீங்கள் கரெக்டாக பாயிண்ட் அவுட் பண்ணியிருந்தீங்க. எனக்கு அது ரொம்ப கேட்சியாக இருந்தது.
அவர் பண்ணையார்.
எஸ், கரெக்ட். அதனால் நான் சொல்ல வர இடங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிராமங்கள் ரொம்ப அது இறுக்கமாக இருக்குங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சூழல் அங்கே வந்து வேறு மாதிரி தான் இனி இருந்துகிட்ருக்கு சார். இப்போ வேறு மாதிரி எப்படி மாறுது அப்படின்னா, ஒரு இப்போ வர்ற இளைஞர்கள் வந்து ஒரு அந்த டூ கேட்ஸ்ன்னு சொல்கிற பசங்கள்லாம் வந்து யாரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது அடக்குமுறைகளுக்குள்ளே போக மாட்டாங்க. ஆனால் அடக்குமுறைக்கு போகலை, ஆனால் அவங்க கீழே போயிட்டுருக்காங்க அப்படிங்கிற ஒரு நேரேட்டிவ் அங்கே வந்து இருந்துகிட்டே இருக்குது. அது அந்த பாயிண்ட் அவுட் வந்து எப்படி நான் சொல்கிறேன்னு எனக்கு தெரியல. அதாவது படித்து மேலே வந்துட்டாங்களான்னா அப்படி இல்லை. அப்போ படித்து வெளியே போயிட்டானா அப்படியும் இல்லை. அப்போ படித்து வெளியும் போகலை, அவன் அங்கேயே இருக்கான், அவன் என்னவா இருக்கா அப்படிங்கிறது பயங்கர கேள்விக்குறியாக இருக்குது. ஒரு 100 பேர் இருக்கிற குடும்பம், ஒரு 200 பேர் இருக்கிற குடும்பத்தில் ஒருத்தன் தான் வெளியே வர்றான், ஒருத்தன் தான் படிச்சிருக்கான். ஒருத்தனுக்கு எழுத்தறிவு இருக்குது, ஒன்பதாவது படிச்சிருப்பான், அவனுக்கு நியூஸ் பேப்பர் படிக்க தெரியும், பஸ் போர்டு படிக்க தெரியும். அதுக்கப்புறம் அவனோட தொழில் வந்து பார்த்திங்கன்னா அப்பன் செய்கிற தொழில் செய்யலையோ என்னமோ, ஆனால் ஏதோ ஒரு அந்த குறைந்த சம்பளம், குறைந்த கூலி, அதே மரியாதை, இப்படி தான் வாழ்ந்துட்டு இருக்கானோ அப்படின்னு சொல்லி அவனோட மாற்றங்கிறது எப்படின்னா, அப்பா நடந்து போனார், இப்போ பைக்கில் போகிறார் அப்படிங்கிற ஒரு மாற்றத்தை மட்டும்தான் நம்ம ஏதோ ஒரு இடத்துல பார்க்குற மாதிரி, ஏதோ ஒரு இடத்துல சின்ன சின்ன இசைவுகள், போதை, மது, மரணங்கள் என்னன்னே தெரியாமல் வந்து பார்த்தீங்கன்னா உணவு சாப்பிட்றான், அவன் டக்குன்னு அடுத்த நாள் ஹார்ட் அட்டாக்ல இறந்துடுறான். அதிகப்படியாக மது குடிச்சிட்டே இருக்கான். ஒரு நாளைக்கு 1500 ரூபா சம்பாதிக்கிறான், 1000 ரூபாய்க்கு குடிக்கிறான், 500 ரூபா வீட்டுக்கு வருதானே தெரியல. ஸோ இந்த மாதிரியெல்லாம் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்னும் கணக்கீடு செய்ய வேண்டிய ஒரு இடத்துல இருக்கோம். அது கிராமங்களில் பார்க்கணும்.
அடுத்தடுத்த நாவல் எழுதுவோம்.
சரி சார், இது சொல்லும்போது ஏதோ ஒரு இடத்துல எனக்கு வலி இருக்கும். பட் அது சார் சொன்ன மாதிரி ஏதோ நாவல்கள் வெளிப்படுத்த முடியுமான்னு பார்ப்போம். ரொம்ப மன நிம்மதி, மகிழ்ச்சி ஹர்ஷா மேடத்துக்கு இப்படி ஒரு நிகழ்வு என் ஃபோட்டோ போட்டு இப்படி நடக்கணும் அப்படின்ட்டு நான் அண்ணா நூற்றாண்டு லைப்ரரியில் ஒரு புத்தக வெளியீடு ஃபஸ்ட் ஃபஸ்ட் இங்கே வந்தப்போ நான் பார்த்தேன். அன்றைக்கி நடந்து நமக்கு ஒன்று நடந்தால் நல்லா இருக்குமா அப்படின்னு நினச்சேன். மேடம் அதை நடத்திட்டீங்க, ரொம்ப நன்றி மேடம். அண்ணா அமுதம் சூரிய அண்ணா கூட எனக்கு ஒரு மணி நேரம் நைட் பேசினார். அவர் பேசி முடிச்சதுக்கப்புறம் என்னுடைய சொந்த அண்ணன் கூட பேசுகிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங், எந்த ஒரு நெருடலும் இல்லை. சார்கிட்ட இப்போ தான் பேசினேன், சாரோட புரிதல் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால் உங்களுடைய நட்புகள் எல்லாமே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சாரோட வகுப்பு நான் அட்டன் பண்ணியிருக்கேன், பயிற்சி பட்டறை.
ஓ, சிஷ்யனா?
ஆமாங்க, Sir Gemini சொல்லி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நான் ஏஐல எல்லாம் இப்போ போய் வேலை செஞ்சுட்டு இருக்கேன் சார். ஏஐல ஒரு புத்தகம் எழுதிட்டேன் சார். எனக்கு இப்போ அந்த இதில் உங்களுடைய படிப்பு தான் அந்த ஜெமினி ஏஐ ஃபுல்லுமே உங்களுடைய பட்டறையில் கற்றுக்கிட்டதா சார். இல்லைன்னா நான் அதுலேருந்து வந்திருக்கவே மாட்டேன். ரொம்ப நன்றி. நயினார் சார் வந்திருக்காருன்னு நினைக்கிறேன் சார். ரொம்ப நன்றிங்க சார். உங்களை வந்து புத்தக வெளி அங்கே ஒரு இதில் நான் பார்த்தேன், பேச முடியல சார், இன்றைக்கி பார்த்துருக்கேன். ரொம்ப நன்றிங்க சார். என்னுடைய நண்பர்கள் வீரகுமார் சார், வினோத்குமார் சார்லாம் வந்திருக்காங்க. மற்றும் பேர் தெரியல. எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகள். ஜம்போ ஜெயக்குமார் சார் எல்லாத்துக்கும் நன்றிகள். அம்மா அவர்களுக்கு நன்றி. கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவருக்கு நன்றி. என்னை எப்பவுமே நீங்கள் வந்து பாசிட்டிவாக கொண்டு போகிறீங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா. தம்பி அவர் சத்தியவேல் அவர்களுக்கும் என்னுடைய நன்றி. எல்லாத்துக்கும் என்ன நன்றிகள். வணக்கம்
நிகழ்வின் இறுதி கட்டத்திற்கு நெருங்கிவிட்டோம். அவ்வளவுதான்.
சார்.
இறுதியாக
ஒரு நிமிடம். எனது மனைவி வரவில்லை. ஆனால் இந்த நாவலை கொடுத்து படிக்க சொன்னோன்னு படிச்சுட்டு நீங்கள் இந்த சால்வையை போய் சாருக்கு போடணும் அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்டாங்க. ஸோ அதனால் இந்த நாவல் ரொம்ப அவங்களுக்கு பிடிச்சிருந்தது. ஆனாலும் அவங்க வந்து ஒரு மலையாளி, தமிழ் படித்துக்கிட்டு இந்த நாவலை படித்து ரொம்ப புரிஞ்சுக்கிட்டே ரொம்ப ரொம்ப ஆழ்ந்து அதை அனுபவித்து இது பண்ணாங்க. ஸோ அவர் அந்த அளவுக்கு உணர்வோடு படித்து எழுதியிருக்காருன்னா உண்மையிலே கிரேட் அப்படின்னு சொல்லி அவருக்கு இந்த பொன்னாடை பொருத்த சொல்லி கேட்டுக்கிட்டேன். நன்றி.
சார் ரொம்ப நன்றிங்க சார். ரொம்ப நன்றி சார்.
இங்கிருந்து ஏதாவது ஒன்றை கொண்டு செல்லவோம், அது நம் சிந்தனையாக மட்டுமே இருக்கும். அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு டிஸ்கவரி புக் பேலஸ் நிறுவனத்திற்கும் மற்றும் ஒளியும் ஒளியும் அமைத்து கொடுத்த யூடியூப் சேனல்களுக்கும் இங்கு இருந்து வந்த சிறு குழந்தைகள் முதல் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நிகழ்வை முடிவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.